இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பல்மைரா கடற்கரையில் துணைநிலை ஆளுநர் நேரில் ஆய்வு. கிடப்பில் போடப்பட்ட பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. பாமக சித்திரை முழு நிலவு மாநாடு. புதுச்சேரியில் மது கடைகள் மூடல். எல்லைகளில் போலீசார் தீவிர பாதுகாப்பு. முதலமைச்சர் ரங்கசாமியுடன் மத்திய அமைச்சர் சந்திப்பு. மத்திய அரசு திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி பாஜக தேர்தல் பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான மன்சுக் மாண்டவியா சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வரும் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கொள்வதை குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். மத்திய தொழிலாளர் மற்றும் இளைஞர் நலம் விவகாரங்கள் துறை அமைச்சரும் புதுச்சேரி மாநில தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மாண்டவியா ஒருநாள் பயணமாக புதுச்சேரிக்கு வருகை தந்தார். தொடர்ந்து தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். இதில் கட்சி தலைவரும் எம்பியுமான செல்வ கணபதி, கட்சியின் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜே சரவணகுமார், எம்எல்ஏக்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் ஆட்சியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதற்காக எடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், கூட்டணி கட்சியின் தற்போதைய நிலைப்பாடு, புதுச்சேரி பாஜக தலைவர் நியமனம், புதுச்சேரியில் தற்பொழுது அரசியல் குறித்து விவாதித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மன்சுக் மாண்டவியா சட்டசபையில் உள்ள கேபினெட் அறையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசினார். அவருக்கு பூங்கொத்து, நினைவு பரிசு வழங்கி முதலமைச்சர் வரவேற்றார். அப்பொழுது மாநில அந்தஸ்து உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளில் இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை. இதே நிலைமை நீடித்தால் கடந்த காங்கிரஸ் ஆட்சியை போன்றுதான் ஆகிவிடும் என முதலமைச்சர் ஆதங்கப்பட்டதாகவும், அதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர், நான் இப்பொழுதுதான் வந்துள்ளேன், தொடர்ச்சியாக இங்கே வரப்போகிறேன், ஒவ்வொரு பிரச்சனையும் அமர்ந்து பேசி சரி செய்வோம் என தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கடலூர் சாலை கன்னியகோவில் அடுத்த மணப்பட்டு புதுக்குப்பம் பல்மைரா கடற்கரை மத்திய அரசின் சுற்றுலா திட்டத்தின் கீழ் கடந்த 2018ஆம் ஆண்டு மேம்படுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக உணவு விடுதிகள், ஓய்வு அறைகளுக்கான கட்டிடங்கள் கட்டப்பட்டது. பணிகள் முடிவடையாத நிலையில் அத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டன. ஆனாலும் கூட உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் கடற்கரைக்கு வந்து செல்கின்றனர். விடுமுறை மற்றும் வார இறுதி நாட்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக உள்ளது. இத்திட்டத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என கோரிக்கை இருந்து வருகிறது. இந்த நிலையில் கவர்னர் கைலாஷ்நாதன் நேற்று மணப்பட்டு புதுக்குப்பம் பல்மைரா கடற்கரைக்கு சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது சுற்றுலா திட்டம் எப்பொழுது துவங்கப்பட்டது, ஏன் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாமல் உள்ளது, அதற்கான காரணம், தற்பொழுது இத்திட்டத்தை செயல்படுத்துவதில் ஏதேனும் தடைகள் உள்ளதா, சுற்றுலா பயணிகள் இங்கு எவ்வளவு பேர் வந்து செல்கின்றனர் என்பது குறித்து பல்வேறு கேள்விகளை சுற்றுலாத்துறை அதிகாரிகளிடம் எழுப்பினார். மேலும் தனியார் மூலமாக இங்கு சுற்றுலா திட்டத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. ஆய்வின் போது சுற்றுலாத்துறை செயலர் மணிகண்டன், இயக்குநர் முரளிதரன், பாகூர் தாசில்தார் கோபாலகிருஷ்ணன் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் அருகே சாராய வியாபாரி பொதுமக்களிடையே பல கோடி மதிப்பிலான பத்திரங்களை பெற்றுக்கொண்டு குறைந்த வட்டிக்கு பணம் கொடுத்து ஏமாற்றியதால் சாராய வியாபாரி வீட்டின் எதிரே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் பகுதியைச் சேர்ந்த சாராயக்கடை வியாபாரி தேவராசு, இவரின் கார் ஓட்டுநர் குருவப்பன் நாயக்கன் பாளையத்தை சேர்ந்த அன்பழகன் என்பவர் மூலமாக திருபுவனை மற்றும் GN Palayam, we Manaveli, Kothapuri Natham ஆகிய கிராமங்களில் வசிக்கின்ற பொதுமக்கள் இடையே அன்பழகன் மிக குறைந்த வட்டிக்கு பணம் பெற்று தருவதாக கூறி சாராயக்கடை வியாபாரி தேவராசிடம் பத்திரத்தை கொடுத்து கடந்த 15 வருடங்களுக்கு முன்பு பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பத்திரங்களை வைத்து மிக குறைவான பணத்தை வட்டிக்கு கொடுத்துள்ளனர். இதனை அடுத்து 13 ஆண்டுகளாக சரியான தேதியில் வட்டி பணத்தை அன்பழகன் மற்றும் தேவராசிடம் கொடுத்து தனது பத்திரத்தை பாதுகாத்து வந்துள்ளனர். ஆனால் தேவராசிடம் அடமானம் வைத்த பத்திரங்களை தனது சாராயக்கடை வியாபாரத்திற்காக இந்தியன் வங்கி மற்றும் புதுச்சேரி கலால் துறையில் அடமானம் வைத்து பணத்தை பெற்று பல கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டி வந்துள்ளனர். இதனை அடுத்து பத்திரத்தின் உரிமையாளர்கள் வாங்கிய பணத்தை தேவராசிடம் கொடுத்து பத்திரத்தை கேட்டபொழுது 10 நாள், 1 மாதம், 1 வருடம் என இதே போன்ற சம்பந்தப்பட்டவர்களை தேவராசு அலைக்கழித்து வந்துள்ளார். கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பத்திரத்தின் உரிமையாளர்கள் வீட்டிற்கு இந்தியன் வங்கி மற்றும் புதுச்சேரி கலால் துறையின் மூலமாக பத்திரத்தை குறிப்பிட்டு தொகை செலுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையெனில் சொத்து விவரங்கள் அனைத்தும் ஏலம் விடப்படும் என நோட்டீஸ் வழங்கியதால் சம்பந்தப்பட்டவர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
இவ்வாறு தகவல் அறிந்த தேவராசிடம் சென்று கேட்டபொழுது முன்னுக்கு பின் முரணான பதிலை கூறியதால் பதற்றமடைந்த பாதிக்கப்பட்டவர்கள் வில்லியனூர் காவல் நிலையத்தில் மற்றும் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் தேவராசு எந்த ஒரு பதிலும் அளிக்காததால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தேவராசின் வீட்டின் அருகே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாமக சார்பில் மாமல்லபுரத்தில் நடைபெறும் சித்திரை முழுநிலவு மாநாட்டை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புதுச்சேரியில் மதுபான கடைகள் மூடப்பட்டன. பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருவிடந்தை பகுதியில் இன்று நடைபெறுகிறது. இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் அக்கட்சியின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் மாநாட்டை ஒட்டி பொது அமைதியை பேணும் நோக்கத்தில் புதுச்சேரியில் இருந்து இன்று நண்பகல் 1 மணி வரை அனைத்து சாராயம், கள்ளு, மதுபான கடைகள், பார்கள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்கள், மதுபானம் வழங்கும் விடுதி ஆகியவை அனைத்தும் மூடுமாறு கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி கட்டட மற்றும் இதர கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம், புதுச்சேரி சமூக பாதுகாப்பு வாரியங்களின் ஆய்வுக் கூட்டம் கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடைபெற்றது. கவர்னர் மாளிகையில் நடந்த கூட்டத்தில் கவர்னரின் செயலர் மணிகண்டன், தொழிலாளர் நலத்துறை செயலர் YLN Reddy உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். தொழிலாளர் நல வாரியத்தின் நிர்வாக செயல்பாடுகள், நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்கள் குறித்து காணொலி காட்சி வாயிலாக விளக்கப்பட்டது. கூட்டத்தில் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதை புதுப்பிக்க நிர்பந்திக்க வேண்டாம், அதில் தொழிலாளர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை தவிர்க்க வேண்டும், தொடர் முகாம்கள் நடத்தி புதிய தொழிலாளர்களை அடையாளம் கண்டு உறுப்பினர்களாக பதிவு செய்ய வேண்டும், தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக தொழிலாளர் மருத்துவ காப்பீடு திட்டத்தை விரிவாக நடைமுறைப்படுத்த வேண்டும், தொழிலாளர்களின் தேவைகளை அல்லது குறைபாடுகள் முறையாக அணுகப்படுதல் வேண்டும், தனியார் கட்டுமான நிறுவனங்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்களை முறையாக வசூல் செய்ய வேண்டும், புதுச்சேரி நகராட்சி திட்ட குழுமம் மூலமாக அரசுக்கு செலுத்தப்படும் வருவாயை முறையாக வசூல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுறுத்தினார். வில்லியனூர் இமாக்குலேட் பள்ளி மாணவிகளுக்கு இலவச சைக்கிளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். புதுச்சேரி வில்லியனூர் மாதா கோவில் வீதியில் இயங்கும் இமாக்குலேட் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு இலவசமாக சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் இன்று காலை நடந்தது. பள்ளி தலைமை ஆசிரியை அருள் சகோதரி ஆலிஸ் மேரி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பள்ளி மாணவிகளுக்கு அரசின் இலவச சைக்கிள்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், வழக்கறிஞர் அணி சக்திவேல், ரகு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை சனி பிரதோஷம் நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இந்திய தேசத்தில் நலன் கருதி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் மற்றும் உபயதாரர் வழுதாவூர் வெங்கடேசன், பொற்கிளை குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சித்தருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரதோஷ வழிபாட்டில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் உபயதாரர் பாண்டிச்சேரி அரவிந்தர் வீதியைச் சேர்ந்த புருஷோத்தமன் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
ராஜ்பவன் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி நிதியிலிருந்து பாரதி வீதியை வைசியாள் வீதியிலிருந்து அரவிந்தர் வீதி வரை சாலை மற்றும் வாய்க்கால் மேம்படுத்துதல் மற்றும் அரவிந்தர் வீதியிலிருந்து முத்துமாரியம்மன் கோவில் வீதி வரை உள்ள இணைப்பு கற்களை 29,79,471 ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைத்தலுக்கான பூமி பூஜை இன்று காலை 10:30 மணியளவில் நடைபெற்றது. இதில் ராஜ்பவன் சட்டமன்ற உறுப்பினரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான லட்சுமி நாராயணன் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற் பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா மற்றும் NR Congress பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அவ்வை நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் மூலமாக நடைபெற உள்ள 40வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அவ்வை நகர் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் மூலமாக நடைபெற உள்ள 40வது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதன் முதற் பகுதியாக இன்று க்ளூனி மேல்நிலைப் பள்ளியில் சிறுவர் மற்றும் மகளிருக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான சிறுவர்கள், சிறுமியர்கள், மகளிர்கள் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். இதில் நாற்காலி போட்டி, லெமன் ஸ்பூன், ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குடியிருப்போர் நல சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகளுடன் புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி கலந்து கொண்டு போட்டியில் கலந்து கொண்ட அனைவரையும் ஊக்கப்படுத்தினார். இதில் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கும் லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை, திருபுவனை கூட்டுறவு நூற்பாலை ஆய்வுக் கூட்டம் கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடந்தது. கவர்னர் மாளிகையில் நடந்த கூட்டத்தில் கவர்னரின் செயலர் மணிகண்டன், கூட்டுறவுத்துறை செயலர் ஜெயந்தகுமாரே, கூட்டுறவுத்துறை பதிவாளர் யஷ்வந்தையா மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலை மற்றும் நூற்பாலையின் தற்போதைய நிலைமை, அவற்றை இயக்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள், அவற்றிற்கான காரணங்கள் போன்றவற்றை கவர்னர் கவனமாக கேட்டறிந்தார். ஊழியர்களின் எண்ணிக்கை, கரும்பின் தரம், மூலப்பொருட்களின் கிடைப்பதில் ஏற்பட்டுள்ள சிக்கல், அவற்றின் விலை உயர்வு, சம்பள பற்றாக்குறை ஆகியவற்றை காரணங்களாக அதிகாரிகள் முன்வைத்தனர். அதையடுத்து ஆலைகளின் தற்போதைய நிலவரத்தை முன்னிறுத்தி துறை அமைச்சர், தலைமை செயலர் ஆகியோருடன் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தற்பொழுது ஏற்பட்டிருக்கும் தொய்வு நிலை மற்றும் காரணங்களை முறையாக ஆராய்ந்து அதற்கான தீர்வு காண முயற்சிக்க வேண்டும். காலம் கடக்கும் நிலையில் நிர்வாகத்திற்கு இழப்புகள் அதிகரித்து கொண்டே போவதால் அரசின் நிதி சூழலை கருத்தில் கொண்டு சீரிய முடிவை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு கவர்னர் அறிவுறுத்தினார்.
திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we. Manaveli Triveni நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை சனி பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி விழா சிறப்பு பூஜை நடைபெற்றது. நவகிரகங்களில் ஒன்றான குரு பகவான் இன்று மதியம் 1:19 மணியளவில் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு இடம்பெயர்ந்தார். அதனை ஒட்டி புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் குரு பெயர்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் கோவில் வளாகத்தில் உள்ள குரு பகவானுக்கு காலை 10:30 மணிக்கு அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ நவகிரக சிறப்பு யாகமும், 11:30 மணியளவில் பக்தர்கள் சங்கல்பம் நிகழ்ச்சியும், 12 மணியளவில் நவகிரக சிறப்பு அபிஷேகமும், 12:30 மணிக்கு பூர்ணகுதி, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து 1 மணி அளவில் கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக குரு பகவான் குரு பெயர்ச்சியானது மதியம் 1:19 மணி அளவில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசித்தார். இதில் நலம் பெறும் ராசி பலன்களாக ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிக்காரர்களும், பரிகாரம் செய்து நற்பலம் பெறும் ராசிக்காரர்கள் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் உள்ளிட்ட ராசிக்காரர்களும் பூஜைகளில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன் மற்றும் ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், தேவஸ்தான ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பல்மைரா கடற்கரையில் துணைநிலை ஆளுநர் நேரில் ஆய்வு. கிடப்பில் போடப்பட்ட பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு.
பாமக சித்திரை முழு நிலவு மாநாடு. புதுச்சேரியில் மது கடைகள் மூடல், எல்லைகளில் போலீசார் தீவிர பாதுகாப்பு. முதலமைச்சர் ரங்கசாமியுடன் மத்திய அமைச்சர் சந்திப்பு. மத்திய அரசு திட்டங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.